Hello friends, chapter 1 and introduction எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்டர் 1ல் வந்து அப்துல் கலாம் சார் அவங்க சின்ன வயசில் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்கன்றதை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சாப்டர் 2ல் அவங்க காலேஜ் லைஃப்பில் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்கன்றதை ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க கதையை போய் கேட்கலாம்.
ராமநாதபுரம் ஸ்வாட்ச் உயர்நிலைப் பள்ளியில் நான் ஐக்கியமானதும் எனக்குள் ஒடுங்கியிருந்த துடிதுடிப்பான 15 வயது பருவம் மறுபடியும் சிறகடித்தது. தன் முன்னே விரிந்துள்ள வாய்ப்புகள், மாற்று வழிமுறைகளில் எதை தெரிவு செய்வது, எப்படி தெரிவு செய்வது என்றெல்லாம் சரிவர தெரியாமல் குழம்பி போயிருக்கும் ஆர்வத் துடிப்பான விடலை மனதுக்கு ஆதர்சமான வழிகாட்டியாக இருந்தவர் என் ஆசிரியர் ஐயாத்துரை சாலமன். ஒளிவு மறைவில்லாத அணுகுமுறையாலும் இதமான செயல்பாட்டாலும் தமது வகுப்பில் மாணவர்களுக்கு தனி ஈடுபாட்டை வடிவமைத்தவர் அவர். திறமைசாலியான ஒரு ஆசிரியரிடமிருந்து ஒரு மோசமான மாணவன் கற்றுக்கொள்வதை விட அதிகமாக ஒரு மோசமான ஆசிரியரிடமிருந்து ஒரு நல்ல மாணவனால் கற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் அடித்து கூறுவார். எனது ராமநாதபுரம் வாழ்க்கையில் அவருடன் நான் கொண்டிருந்த உறவு ஆசிரியர் மாணவன் என்பதற்கும் அப்பாற்பட்டு வளர்ந்தது. ஒருவர் தமது சொந்த வாழ்க்கையில் நிகழும் சம்பவங்களை தாம் விரும்பியபடி அமைத்து கொள்ள முடியும் என்பதை அவருடன் பழகிய போது கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும், நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்றால் ஆசை, நம்பிக்கை, எதிர்பார்ப்பு என்ற மூன்று வலுவான சக்திகளை புரிந்து கொண்டு அதில் கை தேர்ந்தவராகி விட வேண்டும் என்று அவர் அடிக்கடி சொல்வார். நான் நினைத்தது நிறைவேற வேண்டும் என்றால் அதற்கு நான் தீவிரமாக ஆசைப்பட வேண்டும், அது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று நம்ப வேண்டும் என்பதை அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். என் ஆசிரியர் ஐயாதுரை சாலமன் பிறகு பங்கு தந்தையானார். அவர் சொல்லிக் கொடுத்த இந்த பாடத்திற்கு என் வாழ்க்கையே ஒரு உதாரணம். நான் பொடியனாக இருந்த காலத்திலிருந்தே வானத்து மாயாஜாலங்கள், வானவீதியில் வட்டமடிக்கும் பறவை கூட்டங்களை பார்த்து பார்த்து பரவசமடைவேன். உச்சியில் பறக்கும் கொக்குகளையும் சீகல் பறவைகளையும் அடிக்கடி கவனித்து பார்ப்பேன். நாமும் அதை போல பறக்க வேண்டுமே என்ற ஏக்கமாக இருக்கும். சாதாரண நாட்டுப்புறத்து பையனாக இருந்தாலும் நானும் ஒரு நாள் வானத்து உச்சியை எட்டுவேன் என்று எனக்குள்ளே திட்டவட்டமாக சொல்லிக் கொள்வேன். ஆகாயத்தில் பறந்த ராமேஸ்வரத்தின் முதல் குழந்தை நானாகத்தான் இருப்பேன். ஐயாத்துரை சாலமன் ஒரு அற்புதமான ஆசிரியர். தத்தம் சுயமதிப்பு பற்றி எல்லா குழந்தைகளையும் அறிந்து கொள்ள வைத்தவர் அவர். என்னிடம் தன்னம்பிக்கையை வேரூன்ற வைத்தவர். கல்வியின் பலாபலன்களை அனுபவிக்க முடியாத பெற்றோருக்கு பிறந்த என்னாலும் கூட ஆசைப்பட்டதை அடைய முடியும் என்ற நம்பிக்கையை எனக்குள் விதைத்தார். நம்பிக்கை வைத்தால் உன் தலைவிதியை உன்னால் மாற்றியமைக்க முடியும் என்று அவர் சொல்வார். 4ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது ஒரு நாள் என்னுடைய கணக்கு வாத்தியார் ராமகிருஷ்ண ஐயர் இன்னொரு வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். நான் ஏதோ தெரியாதனமாக அந்த வகுப்புக்குள் நுழைந்து விட்டேன். பழங்காலத்து கொடுங்கோல் ராஜா போல என் கழுத்தை பிடித்து எல்லா மாணவர்கள் முன்னிலும் பிரம்பால் விளாசி விட்டார் அவர். இந்த சம்பவம் நடந்த பல மாதங்களுக்கு பிறகு இதே ஆசிரியர் காலை அசம்பிளியில் என்னை பாராட்டி பேசினார்.
கணக்கு பாடத்தில் நான் 100க்கு 100 எடுத்ததால் இந்த பாராட்டு. நான் அவரிடம் உதை வாங்கிய சம்பவத்தை ஒட்டுமொத்த பள்ளிக்கூட மாணவர்கள் முன்பு விவரித்த அவர், என்னிடம் யார் உதைப்படுகிறானோ அவன் மகத்தானவனாக மாறுகிறான். என் வார்த்தையை நம்புங்கள். தனது பள்ளிக்கூடத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த பையன் பெருமை சேர்க்கப் போகிறான் என்று அறிவித்தார். முன்பு நான் பட்ட அவமானத்தை அவரின் இந்த பாராட்டு அகற்றியது. நான் ஸ்வாட்ச் பள்ளியில் படித்து முடித்திருந்த சமயத்தில் தன்னம்பிக்கை நிறைந்தவனாக இருந்தேன். சாதிக்க முடியும் என்பதில் அசைக்க முடியாத உறுதி கொண்டிருப்பேன். மேலும் படிக்க வேண்டும் என்பதில் சந்தேகமோ குழப்பமோ வரவில்லை. அந்த நாட்களில் தொழிற்கல்வி வாய்ப்புகள் பற்றியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களை பொறுத்தவரை உயர்கல்வி என்றால் கல்லூரியில் சேர்வது மட்டும்தான். எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் கல்லூரி இருந்த இடம் திருச்சிராப்பள்ளி. அப்போது அதை திருச்சினாப்பள்ளி என்று சொல்வார்கள். இன்டர்மீடியட் படிப்பதற்காக 1950இல் திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் சேர்ந்தேன். தேர்வு மதிப்பெண் என்ற அடிப்படையில் பார்த்தால் நான் ஒன்றும் பெரிய புத்திசாலி மாணவன் அல்ல. ஆனால் ராமேஸ்வரத்தில் எனது 2 சகாக்களின் உதவியால் எதையும் நடைமுறை சார்ந்த கண்ணோட்டத்தில் புரிந்து கொள்ள முடிந்தது. ஸ்வாட்ச் உயர்நிலைப் பள்ளியில் இருந்த நான் ராமேஸ்வரம் வரும்போதெல்லாம் என் அண்ணன் முஸ்தபா கமால் எனக்காக ஒரு வேலை வைத்திருப்பார். ரயில் நிலைய சாலையில் அவர் ஒரு மளிகை கடை வைத்திருந்தார். கூடமாட ஒத்தாசை செய்வதற்காக அங்கு வர சொல்வார். நான் போனவுடன் கடையை என் பொறுப்பில் விட்டுவிட்டு மணிக்கணக்காக அவர் மாயமாகி விடுவார். எண்ணெய், வெங்காயம், அரிசி என எல்லா ஐட்டங்களையும் விற்பனை செய்திருக்கிறேன். சிகரெட், பீடிகள் தான் மிக அதிகமாக விற்பனையாகும். படாத பாடுபட்டு சம்பாதித்த பணத்தை ஏழை மக்கள் எதனால் இப்படி புகையாய் ஊதி விடுகிறார்கள் என்று நான் திகைத்து போவேன். முஸ்தபா அண்ணன் கடைக்கு திரும்பியதும் என் தம்பி கசிம் முகமது வைத்திருந்த இன்னொரு சின்ன கடையின் வியாபாரத்தை கவனித்துக் கொள்வேன். அங்கு கடல் சங்குகளில் செய்யப்பட்ட பல புதுமையான பொருட்களை விற்பனை செய்வேன். செயின்ட் ஜோசப் கல்லூரியில் ரெவரண்ட் ஃபாதர் TN Sequeira போன்ற ஆசிரியர்கள் அமைந்தது என் அதிர்ஷ்டம். எனக்கு ஆங்கில இலக்கியம், கவிதைகள் கற்பித்த அவர்தான் விடுதியின் வார்டன். 3 மாடி கட்டடமான எங்கள் விடுதியில் சுமார் 100 மாணவர்கள் தங்கியிருந்தோம். பைபிளும் கையுமாக வரும் ரெவரண்ட் ஃபாதர் தினந்தோறும் இரவில் ஒவ்வொரு மாணவனையும் வந்து பார்ப்பார். அவரின் ஆற்றலும் பொறுமையும் பேராச்சரியங்கள். மாணவர்களின் அற்ப சொற்பமான தேவைகளை கூட பார்த்து பார்த்து பூர்த்தி செய்யும் மிகுந்த அக்கறை காட்டும் மனிதர் அவர். தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்காக விடுதி பொறுப்பாளரான சகோதரரும் மெஸ் பொறுப்புகளை கவனித்துக் கொள்ளும் மாணவர்களும் அரை அறையாக சென்று நல்லெண்ணெய் கொடுப்பார்கள். இதற்கு முழு முதற் காரணம் ரெவரண்ட் ஃபாதர். செயின்ட் ஜோசப் கல்லூரி வளாகத்தில் 4 வருட வாழ்க்கையில் நானும் மற்ற 2 நண்பர்களும் ஒரே அறையில் தங்கியிருந்தோம். ஒரு நண்பர் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஆசாரமான ஐயங்கார், இன்னொரு நண்பர் கேரளாவில் இருந்து வந்திருந்த சிரியன் கிறிஸ்துவர். நாங்கள் மூவரும் சேர்ந்திருந்த அந்த நாட்கள் அற்புதமான காலம். எனது விடுதி வாழ்க்கையின் 3வது வருடத்தில் என்னை சைவ உணவு கூடத்தின் செயலாளராக நியமித்திருந்தார்கள். ரெக்டர் ரெவரண்ட் ஃபாதர் கள்ளத்தில் என்பவரை ஒரு ஞாயிறு தினத்தில் உணவு அருந்த அழைத்திருந்தோம். எங்கள் 3 பேரின் மாறுபட்ட பின்னணியின் அடிப்படையில் வெவ்வேறு ஐட்டங்கள் அடங்கிய உணவு வகைகளை தயாரித்திருந்தோம். முடிவு நாங்கள் முற்றிலும் எதிர்பாராததாக அமைந்தது. ரெவரண்ட் ஃபாதரோ எங்கள் முயற்சிகளை வஞ்சனை இல்லாமல் ஏகமாக புகழ்ந்து தள்ளினார். அவருடன் நாங்கள் இருந்த ஒவ்வொரு கணத்தையும் அப்படி அனுபவித்து மகிழ்ந்தோம். வெளிப்படையாக மனம் திறந்து பேசிக்கொள்ளும் எங்களது உரையாடல்களில் அவர் குழந்தையைப் போன்று ஆர்வத்தோடு கலந்து கொள்வார். எங்கள் எல்லோருக்கும் அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். கொடுப்பதில் இருக்கும் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு மக்களை பக்குவப்படுத்திய காஞ்சி பரமாசாரியா சுவாமிகளின் உண்மையான பக்தர்கள் செயின்ட் ஜோசப் கல்லூரியில் எனக்கு ஆசிரியராக அமைந்திருந்தார்கள். எங்கள் கணித ஆசிரியர்கள் பேராசிரியர் தோத்தாத்ரி ஐயங்காருடனும் பேராசிரியர் சூரிய நாராயண சாஸ்திரியுடனும் கல்லூரி வளாகத்தில் ஒன்றாக நடந்து போன அனுபவம் இன்றும் கூட எனக்கு உத்வேகம் தருகிறது. என்றும் மனதை விட்டு அகலாத பசுமையான நினைவுகள் அவை. செயின்ட் ஜோசப் கல்லூரியில் நான் இறுதியாண்டு படிக்கும்போது இலக்கியத்தில் ஆர்வம் பிறந்தது. பேரிலக்கியங்களை படிக்க ஆரம்பித்தேன். டால்ஸ்டாய், ஸ்காட், ஹார்டியின் படைப்புகளின் பின்னணியும் கருத்தோட்டமும் அந்நியப்பட்டிருந்தாலும் கூட அவையெல்லாம் என்னை மிகவும் கொள்ளை கொண்டன. பிறகு சில தத்துவ படைப்புகளிலும் கவனம் சென்றது. கிட்டத்தட்ட அந்த சமயத்தில்தான் இயற்பியலிலும் பிசிக்ஸ் எனக்கு அதிக ஈடுபாடு வளர்ந்தது. அணுக்களை பற்றிய ஆழ்ந்த விஞ்ஞான விஷயங்களை விவரிக்கும் சபடாமிக் பிசிக்ஸ் பாடத்தை பேராசிரியர் சின்னதுரையும் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தியும் எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அணுக்கதிர் வீசும் பொருட்கள் இயற்கையாகவே தங்களை அழித்துக் கொள்ளும் தன்மை கொண்டவை. இப்படி அழியும் வேகம் ஹாஃப் லைஃப் பீரியட்
ஒவ்வொரு தனி அணுக்கதிர் பொருளுக்கும் மாறுபடும் என்ற விஷயங்களையெல்லாம் இங்குதான் தெரிந்து கொண்டேன். ராமேஸ்வரத்தின் விஞ்ஞான ஆசிரியர் சிவசுப்பிரமணிய ஐயர் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருப்பதை கற்பிக்கவில்லை. இதையெல்லாம் முதன் முறையாக கல்லூரியில் கற்றுக்கொண்டேன். ஆனால் எந்த சிக்கலான சூழ்நிலையிலும் பலனை பற்றி யோசிக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு, ஏனென்றால் சிக்கலான எல்லா விஷயங்களிலுமே இழப்பு என்பது தவிர்க்க முடியாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்படி அவர் சொன்னது அணுக்கதிர் விஞ்ஞான தகவல்தானே. சிலர் மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் வெவ்வேறான விஷயங்கள் என்று பிரித்து பார்ப்பது பற்றி ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை அறிவியல் மார்க்கம் என்பது மனதுக்குள் மெல்ல தவழ்ந்து வரும் தென்றல் போன்றது. எனக்கு எப்போதுமே ஆன்மீக மேம்பாட்டிற்கும் தன்னிலை அறிதலுக்கும் அறிவியலும் ஒரு மார்க்கமாக தோன்றுகிறது. வானியல் பற்றிய புத்தகங்களில் பித்தானேன். விண்வெளி மண்டலங்களை பற்றி படிப்பதும் தேனாய் தித்தித்தது. விண்கலங்கள் தொடர்பாக நண்பர்கள் கேள்வி கேட்கும்போது எங்கள் பேச்சு சில சமயங்களில் ஜோதிட இயல் பற்றியும் திசை மாறும். சூரிய குடும்பத்தில் வெகு தொலைவில் உள்ள கிரகங்கள் மீது ஏன் மக்களுக்கு இவ்வளவு ஆர்வமும் அக்கறையும் வந்திருக்கிறது? அவற்றுடன் தங்கள் வாழ்க்கையை எதற்காக இப்படி பிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் என்னால் நிஜமாகவே புரிந்து கொள்ள முடியவில்லை. ஜோதிடம் ஒரு கலை என்ற அளவில் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அறிவியலை ஒதுக்கி வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்வது என்பதில் எனக்கு உடன்பாடில்லை. கிரகங்கள், நட்சத்திர மண்டலங்கள், துணைக்கோள்கள் பற்றியெல்லாம் கூட எப்படி மக்களுக்கு மாயை பிறந்தது? தங்கள் வாழ்க்கையை அவை ஆட்டி படைக்கின்றன என்று எப்படி நம்புகிறார்கள்?
என்பது பற்றி எனக்கு எதுவுமே புரியவில்லை. விண்கோள்களின் அசாதாரணமான இயக்கங்கள் பற்றிய சிக்கலான கணிப்புகளை கூட்டி கழித்து பகுத்து பார்த்து இட்டுக்கட்டி ஒரு முடிவுக்கு வருவது என்பதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. இதோ என் கண்ணெதிரே தெரிகிற பூமிதான் அபார சக்தி கொண்ட ஆற்றல் நிறைந்த கிரகம். இழந்த சொர்க்கம், பாரடைஸ் லாஸ்ட் என்ற காவியத்தில் ஜான் மில்டன் இதை பற்றி எவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார் என்று பாருங்கள். கதிரவனும் மற்ற விண்மீன்களும் உலகின் மையமாக இருந்தால் என்ன? நிலையாக சுழல்வது போல் தோன்றும் பூமி கிரகம் அறிவார்ந்த முறையில் மூன்று வெவ்வேறு இயக்கத்தில் சுழல்கிறதா? பூமியில் எங்கு சென்றாலும் ஒரு அசைவும் உயிர்ப்பும் உள்ளது. தோற்றத்தில் ஜடமாக இருக்கும் பாறைகள், உலோகம், மரம், களிமண் எல்லாவற்றுக்குள்ளும் உள்ளார்ந்த இயக்கம் உண்டு. அணுக்கருவை எலக்ட்ரான்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் எலக்ட்ரான்கள் தன்னை நெருங்கி வருமாறு கவர்ந்திழுக்கும் அணுக்கருவின் சக்தி தான் இந்த இயக்கத்தை தூண்டுகிறது. எலக்ட்ரான்கள் எல்லா சாதாரண மனிதர்களையும் போல தன்னிடம் உள்ள சிறிதளவு சக்தியால் தன்னை ஈர்க்கும் சக்தியை எதிர்க்க முயல்கிறது. இந்த போட்டியில் அணுக்கரு எந்த அளவு அழுத்தத்துடன் எலக்ட்ரானை உள் இழுக்கிறதோ அந்த அளவுக்கு எலக்ட்ரானின் சுற்றுப்பாதை வேகம் கூடும். உண்மையில் சொல்லப்போனால் ஒரு அணுக்கள் எலக்ட்ரான்களை அழுத்தி வைப்பதன் மூலம் நொடிக்கு 1000 கிலோமீட்டர் அதிகரிக்கும் வேகத்தில் எலக்ட்ரான்கள் பயணம் செய்கின்றன. இந்த அளவுக்கு வேகமாக மாறக்கூடிய எலக்ட்ரானின் அசைவுதான் ஒரு அணுவை ஒரு திடமான கோளம் போல காட்டுகிறது. அதாவது வேகமாக சுழலும் மின்விசிறி வட்டமான ஒரு தட்டு போல தெரிகிறதே, அதை போல. இப்படிப்பட்ட அணுக்களை நெருக்கி அடுக்கிவிடலாம் என்பது சிரமமான காரியம். இந்த தன்மையால் தான் பொருட்களை அடையாளம் காண உதவும் வகையில் ஒரு திட வடிவம் கிடைக்கிறது. திட பொருட்களாக காணப்படும் எல்லாவற்றுக்குள்ளும் வெற்றிடம் உள்ளது. நிலையாக இருக்கும் எல்லாவற்றுக்குள்ளும் அதிவேக இயக்கம் உள்ளது. நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் சிவபெருமானின் அற்புத நடனத்தைப் போலவே அமைந்துள்ளது. செயின்ட் ஜோசப் கல்லூரியில் நான் BSc பட்டப்படிப்பில் சேர்ந்த சமயத்தில் உயர்கல்வியில் வேறு என்னென்ன வாய்ப்புகள் உள்ளன என்பது பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அறிவியல் மாணவனுக்கு கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் பற்றியும் எனக்கு சுத்தமாக தெரியாது. BScயில் இடம் கிடைத்த பிறகுதான் அதில் இயற்பியல் எனக்கு பாடமாக இல்லை என்பதே தெரிய வந்தது. எனது கனவுகள் நனவாக வேண்டும் என்றால் நான் பொறியியல் கல்வி பெற போயிருந்திருக்க வேண்டும். எனது இன்டர்மீடியட் படிப்பு முடிந்தவுடனேயே நான் பொறியியல் கல்வியில் சேர்ந்திருக்க வேண்டும். தலையை சுற்றி மூக்கை தொடுவது போல ஆகிவிட்டதே, என்ன செய்வது, இப்போதாவது தெளிவு பிறந்ததே என்று என்னை நானே தேற்றிக்கொண்டேன். தொழில்நுட்ப கல்வியில் தென்னகத்தின் மணிமகுடமாக கருதப்பட்ட MIT Madras institute of டெக்னாலஜியில் விண்ணப்பித்தேன். தெரிவு செய்யப்பட்டவர்கள் பட்டியலில் எனது பெயரும் வந்துவிட்டது. ஆனால் இதில் சேர்வது நிறைய செலவு பிடிக்கும் விவகாரமாயிற்றே, என்ன செய்வது? சுமார் 1000 ரூபாய் அப்போது தேவைப்பட்டது. அவ்வளவு பெரிய தொகையை என் அப்பாவால் ஏற்பாடு செய்ய முடியாது. அந்த இக்கட்டான சந்தர்ப்பத்தில் எனக்கு பக்கபலமாக இருந்தது என் சகோதரி ஜோஹாரா.
அவருடைய தங்க வளையல்களையும் சங்கிலியையும் அடமானம் வைத்து எனக்கு பணம் கொடுத்தார். எனது திறமையில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் என்னை படிப்பாளியாக்குவதில் இவ்வளவு உறுதியாக இருந்திருப்பார். அவரது அன்பிலும் அக்கறையிலும் நான் நெகிழ்ந்து விட்டேன். எனது சுய சம்பாத்தியத்தில் அந்த நகைகளை மீட்டுக் கொடுப்பேன் என்று சங்கல்பம் செய்து கொண்டேன். அந்த கட்டத்தில் பணம் சம்பாதிக்க எனக்கு தெரிந்திருந்த ஒரே வழி தீவிரமாக படித்து உதவித்தொகை பெறுவது மட்டுமே. MITயில் நான் கண்ட ஒரு காட்சி என்னை பரவசத்தில் திக்குமுக்காட வைத்தது. ஓரம் கட்டப்பட்டுவிட்ட இரண்டு விமானங்கள் அவை. விமானத்தில் வெவ்வேறு விதமான இயக்கங்கள் பற்றி செயல்முறை விளக்கம் அளிப்பதற்காக அந்த இரண்டையும் அங்கு நிறுத்தி வைத்திருந்தார்கள். அந்த விமானங்கள் மீது எனக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத மோகம். எல்லா மாணவர்களும் விடுதிக்கு போன பிறகு நான் மட்டும் நீண்ட நேரம் தனியாக அவற்றின் அருகிலேயே அமர்ந்திருப்பேன். பறவையைப் போல சுதந்திரமாக பறக்க வேண்டும் என்ற மனிதனின் விடாப்பிடியான உறுதியை நினைத்து அதிசயப்படுவேன். இந்த நினைவுகளில் என் மனம் சிறகு விரித்து பூரிப்படையும். முதல் வருட படிப்பு முடிந்தது. அடுத்த வருடம் ஒரு குறிப்பிட்ட பிரிவை நான் தெரிவு செய்ய வேண்டிய கட்டம் வந்தது. விமான பொறியியல் என்பதை கொஞ்சம் கூட தயங்காமல் முடிவு செய்தேன். எனது மனத்திரையில் என்னுடைய இலக்கு தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. நான் விமானம் ஓட்டப்போகிறேன். விட்டுக் கொடுக்காத உறுதியான மனப்பான்மை என்பதில் நான் பின்தங்கியிருந்தாலும் வானத்தை எட்ட முடியும் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. எனது சாதாரணமான எளிமையான குடும்ப பின்னணியின் காரணமாக ஒருவேளை நான் அப்படி பின்தங்கியிருந்திருக்கலாம். இந்த தருணத்தில் பலதரப்பட்ட மனிதர்களுடன் தொடர்பு படுத்திக் கொள்வதற்கான விசேஷ முயற்சிகளில் இறங்கினேன். தடைகளும் ஏமாற்றங்களும் தடுமாற வைத்தன. குழப்பங்கள் என்னை அலைபாய வைத்த அந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் என் அப்பாவின் வார்த்தைகள் தான் என்னை நிலைகுலைய விடாமல் நெஞ்சுரம் தந்தன. மற்றவர்களை அறிந்திலேன் பண்டிதன் தன்னை அறிந்தவன் தான் உண்மையான கல்விமான். விவேகம் தராத கல்வி பயனற்றது. நான் MITயில் படித்துக் கொண்டிருந்த போது என் சிந்தனையை செம்மைப்படுத்தி மெருகூட்டிய பெருமை மூன்று ஆசிரியர்களை சாரும். இவர்கள் எனக்கு வழங்கியவைதான் எனது பிந்தைய பணித்திட்டங்களுக்கு அடித்தளம். பேராசிரியர் ஸ்பாண்டர், பேராசிரியர் KAV Pandalai, பேராசிரியர் நரசிங்கராவ் என்ற மும்மூர்த்திகள் அவர்கள். ஒவ்வொருவரிடமும் ஒரு அபாரமான தனித்தன்மை பளிச்சிடும் ஆளுமை சக்தி உண்டு. இருந்தாலும் இந்த மூவரிடமும் ஒரு பொதுவான தன்மையும் உண்டு. அறிவு கூர்மையும் சளைக்காத செயல் வேகமும் கொண்ட இவர்கள் மாணவர்களின் அறிவு பசிக்கு தீனி போடுவதில் கெட்டிக்காரர்கள். காற்றின் வேகம், செயல்திறன், விளைவுகள் பற்றிய காற்று இயக்க அறிவியலை ஏரோடைனமிக்ஸ் எனக்கு பேராசிரியர் ஸ்பாண்டர் கற்றுத்தந்தார். ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்த அவர் விமான தொழில்நுட்பம் பற்றிய நடைமுறை அனுபவத்தில் கரை கண்டவர். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது நாஜிகளிடம் இவர் சிக்கிக் கொண்டார். கொடுமையான பிணை கைதி முகாமில் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் இவரை சிறை வைத்திருந்தார்கள். எனவே இயல்பாக இவருக்கு ஜெர்மானியர்கள் மீது கடுமையான வெறுப்பு. எங்களுடைய விமான கல்வித்துறைக்கு தலைவராக இருந்தவரோ ஜெர்மனியை சேர்ந்த பேராசிரியர் வால்டர் ரெபந்தீன். அப்போது MITயின் இயக்குநராக இருந்தவர் டாக்டர் கர்ட் டாங். தலை சிறந்த விமான பொறியாளர் இவர். இரண்டாம் உலகப் போரில் மிக சக்தி வாய்ந்த ஒற்றை இருக்கை போர் விமான ஜெர்மன் ஃபோக் உல்ஃப் FW-190 என்பதை வடிவமைத்தவர் இவர். பின்னர் டாக்டர் கர்டாங் பெங்களூரு உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் சேர்ந்தார். HF-24 Marut என்ற இந்தியாவின் முதல் ஜெட் போர் விமானத்தை வடிவமைத்தவரும் இவரே.
ஆத்திரமூட்டும் சூழ்நிலையில் கண்டு கொள்ளாமல் தமது தனித்தன்மையை காப்பாற்றிக் கொண்டவர் பேராசிரியர் ஸ்பாண்டர். தொழில் நெறிகளில் வழுவாமல் இருந்தார். எப்போதுமே அவரிடம் அமைதி தவழும், ஆற்றல் பொங்கும். சுய கட்டுப்பாட்டில் அவர் வல்லவர். நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் விரல் நுனியில் வைத்திருப்பார். மாணவர்களும் அதுபோல இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். விமான தொழில்நுட்ப பிரிவில் சேர்வதற்கு முன்பு அவரிடம் ஆலோசனை கேட்டேன். எதிர்கால வாய்ப்புகள் பற்றி யாரும் கவலைப்படவே கூடாது. மாறாக வலுவான அடித்தளம் அமைப்பது, அது பற்றிய ஆர்வம், தேர்வு செய்துள்ள துறையில் தீவிரமான நாட்டத்தை வளர்த்துக் கொள்வது என்பதுதான் மிகவும் முக்கியம் என்று என்னிடம் சொன்னார். கல்வி வாய்ப்புகளிலோ தொழில்துறை அடிப்படை கூட்டமைப்புகளிலோ இந்தியர்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. ஆனால் தேவையான துறைகளை எப்படி பாகுபடுத்தி தேர்வு செய்வது? எந்த அடிப்படையில் ஒன்றை தேர்வு செய்வது என்பதில் அவர்கள் கோட்டை விட்டு விடுவதுதான் பிரச்சனை என்று பேராசிரியர் ஸ்பாண்டர் சொல்வதுண்டு. எதற்காக விமான பொறியியல்? எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஏன் படிக்கக்கூடாது? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தால் என்ன என்றெல்லாம் யோசிப்பதில்லை. விசேஷ பயிற்சி பெற்று அதில் நிபுணராவதற்காக ஒரு பிரிவை தேர்ந்தெடுக்கும் போது தங்களுடைய உள்ளார்ந்த உணர்வுகளுக்கும் லட்சியங்களுக்கும் அது சரிப்பட்டு வருமா என்பதைத்தான் முக்கியமாக கவனித்து ஒவ்வொருவரும் முடிவு செய்ய வேண்டும். இதை நான் நடைமுறை அனுபவம் பெறாத அனைத்து பொறியியல் மாணவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விமான கட்டமைப்பு வடிவமைப்பதையும் ஏரோ ஸ்ட்ரக்சர் டிசைன் அதன் பகுப்பாய்வையும் பேராசிரியர் KAV Pandalai எனக்கு கற்பித்தார். உற்சாகம் பொங்கும் தோழமையான ஆர்வத்துடிப்பான ஆசிரியர் அவர். ஒவ்வொரு வருடமும் போதனை திட்டத்தில் புது புது அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்துவார். கட்டமைப்பு பொறியியல் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ரகசியங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டியவர் அவர்தான். அவரிடம் கற்றுக்கொண்ட மாணவர்கள் இன்றைக்கு கூட மேதாவிலாச நேர்மையிலும் அறிவாற்றலிலும் அவர் உயர்ந்தவர் என்பதை ஒப்புக்கொள்வார்கள். அடாவடித்தனத்தின் சாயலை கூட அவரிடம் காண முடியாது. வகுப்பறையில் அவர் பாடம் நடத்தும்போது சில கட்டங்களில் அவரோடு முரண்பட்டு பேச மாணவர்கள் தயங்கவே மாட்டார்கள். பேராசிரியர் நரசிங்கராவ் ஒரு கணித வல்லுநர். அவர் பாட ரீதியிலான காற்றியக்க அறிவியலை தியோரட்டிக்கல் ஏரோடைனமிக்ஸ் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். திரவ இயக்க அறிவியல் ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் பற்றி அவர் பாடம் நடத்தும் பாங்கு இன்னமும் என் நினைவில் இருக்கிறது. அவருடைய வகுப்புக்கு சென்ற பிறகுதான் இயற்பியலின் கணித அடிப்படையிலான மாறுபாடுகளை நான் ஆர்வத்துடன் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு மருத்துவர் போல அறுவை சிகிச்சை கத்தியை எடுத்துக்கொண்டு விமான வடிவமைப்பு ஆய்வுக்கூட்டத்திற்கு நான் வருவதாக விமர்சிப்பார்கள். ஒருவேளை பேராசிரியர் ராவை போல நான் இருந்திருக்காவிட்டால் காற்று இயக்கம் பற்றிய சமன்பாடுகளுக்கு ஆதாரங்களை தேடி அலையும் தாகம் எனக்கு ஏற்பட்டிருக்காது. விமான வடிவமைப்பு அறிவியல் என்பது ஒரு வசீகரமான பாடம். கந்திரத்திற்கான முழுமையே இதற்குள் அடங்கியுள்ளது. விடுதலை, தப்பித்தல், நகர்தல், இயக்கம், சறுக்குதல், ஓட்டம், இந்த ஒவ்வொன்றுக்கும் இடையே உள்ள பெரும் வேறுபாடுகள் தான் இந்த அறிவியலின் ரகசியங்கள். என்னுடைய ஆசிரியர்கள் இந்த உண்மைகளை எனக்கு விளங்க வைத்தார்கள். அவர்களின் இடைவிடாத போதனை எனக்குள் இதை பற்றி ஒரு பிரமிப்பை உண்டாக்கியது. அவர்களின் புத்தி கூர்மை, தெளிவான சிந்தனை, நேர்த்தியில் நாட்டம் இவையெல்லாம் எனது ஆழமான கல்வி வேட்கையை கிளறிவிட்டது.
சுருங்கும் தன்மையுள்ள பொருளுக்குள் ஏற்படும் இயக்கம், அதிர்வுகளும் அதிர்வலைகளும் உருவாகும் விதம், செயற்கையான வேகத்தை அதிகரிக்கும் போது ஏற்படும் பிரிவுகள், அதிர்வுகள், நிறுத்தம், அதிர்வினால் உருவாகும் பின்தள்ளும் உந்து விசை போன்ற பல நுட்பங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் பொங்கியது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் மனதில் ஒன்று திரண்டன. பல்வேறு விமானங்களின் கட்டமைப்பு தொடர்பான அம்சங்களில் அதிகமான அர்த்தங்கள் பொதிந்திருப்பதாக தோன்ற ஆரம்பித்தன. வெவ்வேறு துறைகளில் நிபுணர்களான 3 ஆசிரியர்களும் எனக்கு முழுமையான விஷய ஞானத்தை வழங்கினார்கள். மூன்றாவது நான்காவது வருடம் MITயில் எனக்குள் புது வடிவம் உருவான முக்கியமான காலகட்டம். என் வாழ்க்கையில் பிற்பகுதியில் பெரும் தாக்கத்தை உருவாக்குவதற்கு அடித்தளமிட்டதும் இதே காலகட்டம்தான். புதிய அரசியல் சூழ்நிலையில் தொழில்துறையில் வெகு வேகமாக முன்னேற்றம் ஏற்பட்டது. எனது கடவுள் நம்பிக்கை அறிவியல் அடிப்படையிலான சிந்தனைக்கு சரிப்பட்டு வருமா என்பதை நான் பரிசீலித்து பார்க்க வேண்டிய கட்டம் வந்தது. மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதல்ல என்பது பொதுவான கருத்து. அறிவியல் பூர்வமான அணுகுமுறை மட்டுமே ஞானம் பெறுவதற்கான ஒரே அணுகுமுறை என்பதே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருத்தாக இருந்தது. அப்படியானால் கண்ணால் பார்க்க முடியும் விஷயங்கள் மட்டும்தான் இறுதியான உண்மை. ஆன்மீகம் என்பது அப்படி இல்லையோ என்ற ஆச்சரியம் எழுந்தது. வாழ்க்கை நெறிமுறை என்பது வேறு ஒன்றோடு தொடர்பு படுத்தி பார்க்கப்படும் விஷயம்தானே. ஞானம் பெறுவதும் உண்மையை அடைவதும் சிந்திப்பதின் மூலம் மட்டும் தான் சாத்தியப்படுமா? இந்த கேள்விகள் எல்லாம் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி என் ஆன்மீக தேடலையும் அறிவியல் நம்பிக்கையும் கேள்விக்குறியாக்கின. நான் இறை நம்பிக்கை உணர்வுகளுடன் வளர்க்கப்பட்டவன். பொருள் சார்ந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஆன்மீக வாழ்க்கையில்தான் உண்மை அடங்கியிருக்கிறது என்ற போதனையில் வளர்ந்தவன் நான். உள்ளார்ந்த அனுபவத்தின் மூலமே அந்த ஞானத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை கொண்டவன் நான். என்னுடைய பாடத்திட்டம் முடிந்ததும் தாழ்வாக பறந்து தாக்கும் ஒரு போர் விமானத்தை வடிவமைக்கும் திட்டப்பணியை நானும் மற்ற 4 சக மாணவர்களும் கூட்டாக முடிக்க வேண்டும் என்று பொறுப்பு கொடுத்தார்கள். ஏரோடைனமிக் டிசைன் வரையும் பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன். எனது குழுவினர் ஒவ்வொருவரும் மற்ற பொறுப்புகளை பங்கிட்டு கொண்டார்கள். அப்போது MITயின் இயக்குநராக இருந்த பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் தான் எனக்கு வடிவமைப்பு ஆசிரியர். ஒரு நாள் அவர் என் திட்டத்தின் முன்னேற்றம் பற்றி மதிப்பீடு செய்ய வந்தார். திட்டம் நம்பிக்கை தரவில்லை, ஏமாற்றம் அளிக்கிறது என்று அவரது முடிவை சொன்னார். தாமதத்திற்கான ஒரு டசன் காரணங்களை எடுத்து சொன்னேன். அவரோ சமாதானம் அடையவில்லை. கடைசியில் திட்டத்தை முடிப்பதற்கு ஒரு மாத காலம் அவகாசம் தரும்படி கெஞ்சினேன். கொஞ்ச நேரம் என்னை உன்னிப்பாக பார்த்த பேராசிரியர் சொன்னார், பார் இளைஞனே, இது வெள்ளிக்கிழமை பிற்பகல் நேரம். 3 நாள் அவகாசம் தருகிறேன். திங்கட்கிழமை காலைக்குள் என்னிடம் கான்ஃபிகரேஷன் வரைபடம், விமானத்தின் அனைத்து அம்சங்களையும் விவரித்து காட்டும் வரைபடம் வராவிட்டால் உங்களுடைய உதவித்தொகை நிறுத்தப்படும். நான் வாயடைத்து போனேன். எனது உயிரோட்டமே அந்த உதவித்தொகைதான். அதை வாபஸ் வாங்கிவிட்டார்கள் என்றால் நான் நிராதரவாகி விடுவேன். குறிப்பிட்ட கெடுவுக்குள் திட்டத்தை முடிப்பதை தவிர வேறு எந்த வழியும் எனக்கு தெரியவில்லை. அன்று இரவு முழுவதும் வரைபலகை முன் உட்கார்ந்திருந்தேன்.
இரவு உணவை துறந்தேன். அடுத்த நாள் காலை ஒரு மணி நேர இடைவெளியில் என்னை சுறுசுறுப்பாக்கிக் கொண்டு கொஞ்சம் சாப்பிட்டுவிட்டு மறுபடியும் வேலையில் இறங்கினேன். ஞாயிறன்று காலை நேரம். என் வேலை கிட்டத்தட்ட முடியும் நிலை. வேறு யாரோ அறைக்கு வந்தது போல ஒரு உணர்வு. பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் தொலைவில் இருந்து என்னை கவனித்துக் கொண்டிருந்தார். ஜிம்கானா கிளப்பில் இருந்து நேரடியாக வந்திருந்ததால் டென்னிஸ் உடையில் இருந்தார். என் வேலையின் முன்னேற்றத்தை பார்ப்பதற்காக அறைக்குள் நுழைந்தார். என் வேலையை ஆராய்ந்த பிறகு பாசத்துடன் என்னை கட்டி தழுவிக்கொண்டு முதுகில் தட்டி கொடுத்து பாராட்டினார். உங்களை ஒரு நெருக்கடியான மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டேன் என்பது எனக்கு தெரியும். சாத்தியமில்லாத கெடுவுக்குள் வேலையை முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். மன இறுக்கத்திற்கு இடையேயும் இவ்வளவு கச்சிதமாக முடிப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று புகழ்ந்தார். எனது திட்டப்பணியின் எஞ்சிய காலத்தில் MIT Tamil சங்கம் ஏற்பாடு செய்திருந்த ஒரு கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டேன். எனது தாய்மொழி தமிழின் தொன்மையில் பெருமிதப்படுகிறேன். ராமாயண காலத்திற்கு முந்தைய அகத்திய முனிவர் காலத்திலேயே Tamil செழித்திருந்தது. கிறிஸ்து பிறப்பிற்கு 5 நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதன் இலக்கியங்களும் பிறந்திருந்தன. இலக்கண மேதைகளும் புலவர்களும் தமிழை செம்மைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதன் தெள்ளத் தெளிவான தத்துவ நெறி உலகெங்கும் போற்றப்படுகிறது. இந்த அருமையான மொழிக்கு அறிவியல் அந்நியப்பட்டு விடக்கூடாது என்பதில் நான் குறியாயிருந்தேன். நமது சொந்த விமானத்தை நாமே உருவாக்குவோம் என்ற கட்டுரையை தமிழில் எழுதினேன். அதுக்கு அபார வரவேற்பு. போட்டியில் முதல் பரிசை வென்றேன். ஆனந்த விகடன் ஆசிரியர் தேவன் எனக்கு முதல் பரிசு வழங்கினார். MIT வாழ்க்கையில் என் மனதில் ஆழமாக பதிந்த ஒரு சம்பவம் பேராசிரியர் ஸ்பாண்டர் சம்பந்தப்பட்டது. அது எங்களின் பிரிவு உபசார நிகழ்ச்சியின் ஒரு அம்சமாக மாணவர் குழுவினரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள தயாராக இருந்தோம். பட்டப்படிப்பு முடிந்த மாணவர்கள் அனைவரும் 3 வரிசையாக நின்றிருந்தோம். பேராசிரியர்கள் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார்கள். சடாரென்று பேராசிரியர் ஸ்பாண்டர் எழுந்து என்னை தேடினார். நான் 3வது வரிசையில் நின்று கொண்டிருந்தேன். இங்கு வந்து என்னுடன் முதல் வரிசையில் உட்காருங்கள் என்றார். அவரின் அழைப்பு என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என்னுடைய தலை சிறந்த மாணவன் நீங்கள். எதிர்காலத்தில் உங்களுடைய ஆசிரியர்களை புகழ் சேர்ப்பதற்கு கடும் உழைப்பு உங்களுக்கு துணை நிற்கும். அந்த பாராட்டில் தர்ம சங்கடப்பட்டாலும் அந்த அங்கீகாரத்தால் பெருமை அடைந்து பேராசிரியர் ஸ்பாண்டருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டேன். கடவுள் உங்களுடைய நம்பிக்கையாகவும் ஜீவனாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தில் ஒவ்வொரு அடியிலும் ஒளி வழங்கட்டும் என்று உள்முக பார்வை கொண்ட அந்த மேதை எனக்கு ஆசி வழங்கினார். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் பயிற்சி பெறுவதற்காக MIT-யிலிருந்து பெங்களூர் சென்றேன். அங்கு ஒரு குழுவோடு சேர்ந்து என்ஜினை அக்குவேறு ஆணிவேறாக பிரித்து போட்டு சரி செய்யும் வேலையில் ஓவர்ஹாலிங் ஈடுபட்டேன். விமான இன்ஜினை கைகளால் தொட்டு துளாவி கழட்டி மாட்டியதில் நிறைய கற்றுக்கொள்ள முடிந்தது. வகுப்பறையில் கற்றுக்கொண்ட கோட்பாட்டை கண்ணெதிரே செயல்படுத்தி பார்க்கும் அனுபவம் புதுமை பொங்கும் அற்புதம். ஊர் பேர் தெரியாதவர்கள் நிறைந்த கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக தென்பட்ட பழைய தோழனை தேடி ஓடுவதைப் போன்ற பரவசம் அது. பெங்களூரில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தொழிற்சாலையின் பிஸ்தன் என்ஜினையும் டர்பைன் என்ஜினையும் ஓவர்ஹாலிங் செய்தேன். வாயு இயக்கத்தின் சிக்கலான அம்சங்கள், அது பரவும் விதம், எரிந்த பின் அதன் செயல்பாடு போன்றவற்றை நுட்பமாக கவனித்தேன். ரேடியல் என்ஜின் செயல்பாட்டு முறையிலும் நான் பயிற்சி பெற்றேன்.
கிராங்க்ஷாஃப்ட் செயல்பாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை குறைப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டேன். அதிக சக்தி ஊட்டப்பட்ட இன்ஜினில் நிலையான ஃபேன் ஒன்று சுற்றும்போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று வரையறுத்தேன். பிரஷர் கண்ட்ரோல் சிஸ்டம், வேகத்தை அதிகப்படுத்தும் மற்றும் கட்டுப்படுத்தும் சாதனங்களை கையாண்டு அவை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டேன். விமானத்தை பறக்க வைக்கும் ப்ரொப்பல்லர் என்ஜின்கள் மற்றும் அது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே சுவாரஸ்யமானவை. ப்ரொப்பல்லர் பிளேடுகளின் நுணுக்கமான தன்மைகள் பற்றி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியாளர்கள் எனக்கு விளக்கி சொன்னது இன்றும் கூட நினைவுக்கு வருகிறது. அவர்களெல்லாம் பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்தவர்களும் அல்ல. தங்களின் மேலதிகாரியான இன்ஜினியர் சொல்வதை மட்டும் அப்படியே நடைமுறைப்படுத்தியவர்களும் அல்ல. வருடக்கணக்கான அவர்களின் கைகள் அந்த நுட்பத்திலேயே லாவகமாக சுழன்று சுழன்று நர்த்தனம் புரிவதால் ஏதோ ஒரு உள்ளார்ந்த உத்வேகம் போன்ற சக்தி படைத்தவர்கள் அவர்கள். HAL பயிற்சி முடித்து MITயிலிருந்து விமான பொறியியல் பட்டதாரியாக நான் வெளியே வந்தபோது எனக்காக இரண்டு வித வேலை வாய்ப்புகள் காத்திருந்தன. இந்த இரண்டுமே வானவீதியில் சிறகடிப்பது போன்ற எனது நீண்ட கால கனவை நனவாக்கக்கூடியவை. ஒரு வாய்ப்பு விமானப்படையில், அடுத்தது பாதுகாப்பு அமைச்சகத்தின் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் உற்பத்தி விமானம் இயக்குநரகத்தில் Director of Technical Development and Production வேலை. இரண்டு வேலைகளுக்கும் விண்ணப்பித்தேன். ஏறக்குறைய ஒரே சமயத்தில் இரண்டு இடங்களிலிருந்தும் நேர்முகத் தேர்வுக்கு வரும்படி அழைத்திருந்தார்கள். விமானப்படை தேர்வாணையம் என்னை டேராடூனுக்கு வர சொல்லியிருந்தது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் பிரிவிலிருந்து தில்லிக்கு வரும்படி அழைத்திருந்தார்கள். கோரமண்டல் கடற்கரையை சேர்ந்த இந்த பையன் வடதிசை நோக்கி ரயிலில் புறப்பட்டான். நான் போக வேண்டிய இடம் 2000 கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருந்தது. என்னுடைய தாய் திருநாட்டின் விசாலமான பூமியை நான் எதிர்கொள்ளும் முதல் அனுபவம் அது.